எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களோடு இந்த பதிவை நான் துவங்குகின்றேன். சில நாட்களாக ஒரு 1.5 மாதம் 45 நாட்கள் ஒரு மண்டலம் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மண்டலம் என்றால் சற்றேறக்குறைய 48 நாட்கள் ஒரு மண்டலம். இந்த பதிவுகள் வராமல் இருப்பதற்காக காரணம் என்னவென்றால், ஒரு கணித முறைக்குள் நான் ஈடுபட்டிருந்த காரணத்தினாலும் வரக்கூடிய ஒரு குறிப்பாக ஒரு 30-35 ஆண்டு காலத்திற்கு சாதாரணமாக பலன்கள் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் என்று சொல்லும் போது நவ கிரகங்கள். இந்த நவ கிரகங்களிலே அறிவியலில் ஏற்றுக்கொண்ட விஷயம் என்றால் சந்திரனை கிரகம் அல்ல, சாட்டிலைட் துணைக்கோள் என்று சொல்வார்கள். ஆனால் நாம் கிரகமாக வைத்து, ஏனென்றால் அந்த கிரகம் இந்த சந்திரன் தான் நமக்கு எல்லா விஷயத்தையும் தருகிறது. எல்லா விஷயத்தையும் தருகிறது என்றால் பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு மற்ற பல கிரகங்களிலிருந்து ஆற்றலை அள்ளி தருவதும் கிள்ளி தருவதும் அதை இயக்குவதுமாகவே அமைந்து விடுகிறது. இதைத்தான் நமக்கு வேத ஜோதிடம் கற்றுத்தருகிறது. இதை தாண்டியும் பல விஷயங்கள் தொடர்ந்து நமக்கு நுட்பமான பலன்களை அள்ளித்தந்து யுக புரட்சி செய்துவிடக்கூடிய யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ என்று மட்டுமல்ல, இதையும் தாண்டி சில கிரகங்கள் இருக்கிறது. அது வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே பெருவாரியாக இந்த கணக்குகள் பலருக்கு தெரியாது. இருந்தாலும் தற்சமயத்துல இந்த கணக்குகளின் அடிப்படையில் பலன்களுக்கு எவ்வாறு, இந்த கணக்குகளின் அடிப்படையில பலன்களுக்கு எவ்வாறு விளக்கங்களை தருவது என்ற நுட்பத்தோடு ஒரு கணிதத்திலே ஆழ்ந்து ஈடுபட்ட காரணத்தினால் சில பதிவுகள் தொடர்ந்து தர இயலவில்லை. இருந்தாலும் மகர ராசிக்கு தொடங்கி மற்ற எல்லா ராசிகளுக்கும் அற்புதமாக இந்த வெளி கிரகங்கள் தரக்கூடிய கணிதங்களை நான் கிட்டத்தட்ட நிறைவு செய்திருக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கின்றேன். இருந்தாலும் இன்னும் சில காலமாகும் அதற்கான ஒரு கணித முறையிலும் ஒரு நூலையும் வெளியிட இதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு, எது எந்த காலத்திலே நடக்கும் என்று தெரிந்தால் ஒரு கவனத்தோடு இருந்து கொள்ள முடியும். நாம் பயணப்படக்கூடிய பாதையிலே ஒரு பள்ளம் இருக்கிறது, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறது, அல்லது ஒரு ஓடை இருக்கிறது, அதை கடந்து செல்ல வேண்டும் என்றால் அதற்கேற்ப சென்று, அதாவது அதை கடந்து தான் செல்ல வேண்டும். இருந்தாலும் பயண வழியிலே பிரச்சனை என்று தெரிந்தால் அதற்கேற்ப மனநிலையும் தயாராகும், உடல்நிலையும் தயாராகும், அதற்கான உணவும் ஊட்டமும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு விளக்கமான நுட்பங்களை அனைத்து ராசிகளுக்கும் தொடர்ந்து நான் கணித்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சில காலம் பதிவுகள் தரக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்து வெளிவந்ததற்கு உண்மையிலேயே மன வருத்தத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, மட்டற்ற மகிழ்ச்சியோடு உங்களுக்கு ஒரு பதிவை தர வேண்டும் என்றால் இந்த பதிவு மட்டற்ற மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தருகின்றேன். காரணம், தலைப்பிலே நான் சொல்லி இருப்பது விடியல் நோக்கிய வீரநடை என்று தந்திருக்கின்றேன். மாபெரும் விடுதலை. அவ்வப்போது சிறு சிறு விடுதலைகளை மகர ராசிக்கு தொடர்ந்து இந்த ஏழரை சனி காலத்துல பல கிரகங்கள், சூரியனும் அஷ்டமாதிபதி என்று இருந்தாலும் கூட கஷ்டங்களை தவிர்த்து உங்களுக்கு பல நன்மைகளை தந்தார் என்று சொன்னேன். ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டு காலம் ஏழரை சனி அல்ல, உங்களுக்கு 10 ஆண்டு காலம் சனி பகவானுடைய சோதனை. இப்போது சனி பகவான் அவருடைய ஆட்சி நிலையிலிருந்து அகன்று, சனி பகவான் சோதனை தரக்கூடிய நிலையில் இருந்து அகன்று சுபருடைய வீட்டிற்கு செல்லக்கூடியது திருக்கணிதத்தின் அடிப்படையில மார்ச் மாதம், அதாவது இந்த மாதத்தில 29/3/2025, 29/3/2025 அந்த சனி பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி என்பது நடக்கிறது. இது மாபெரும் விடுதலை. கதறிய காலங்கள் எல்லாம் ஒழிகிறது. கதறி கதறி பதறி பதறி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு வருத்தப்படுவதிலும் பிரயோஜனம் இல்லை என்று அடுத்த கட்டத்திற்கு சென்றிருப்பார்கள். மகர ராசி என்பவர்களுக்கு எது எப்படி இருந்தாலும் உச்சாணி கொம்பிலே ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்களுக்கு கூட பிரச்சனை. கோடிகளிலே பணம் புரண்டிருந்தாலும் கூட தூக்கம் வராதிருந்த நிலைகள் எல்லாம் இருக்கும். அந்த தூக்கமின்மை, துக்கம், துயரம் இவற்றை எல்லாம் துடைத்தெறிந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டிலிருந்து விலகி மூன்றாம் வீட்டிலே உங்களுடைய ராசிநாதன் சென்று அமர்கிறார். அது சுபருடைய வீடு. சுபருடைய வீடாக இருந்தாலும் கூட குரு மற்றும் சனி பகவானுக்கு சமகிரகங்கள் இருந்தாலும் கூட அங்கு சில கவனங்கள் தேவை. தொடர்ந்து பதிவுகளிலே அவற்றை பற்றி தருகின்றேன். பிரிந்திருந்த எல்லா விஷயமும் இப்போது ஒன்றிணையும். பிரிந்த காதல் இணையும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணையும், பிரிந்த மனங்கள் ஒன்று சேரும், உங்களை விட்டு பிரிந்த சொத்து வரும், உங்களை விட்டு பிரிந்த சுகம் உங்களை தேடி வந்து நீங்கள் விருப்பப்பட்ட நிலைக்கு வரும். வாகனங்கள், கார் இருக்கும், பல பேர் இருப்பார்கள் வேலை செய்ய, ஆனால் பேச்சை கேட்க மாட்டார்கள். வாகனங்கள் இருந்திருக்கும், பல வாகனங்கள், பெட்ரோல் போடுவதற்கு காசு யோசித்து யோசித்து போட வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். வாகனங்களிலே சில சமயத்திலே என்ன புதிய வாகனம் வாங்கினாலும் அதில் ஏதேனும் ஒரு வித்தியாசமான பிரச்சனைகள் இருந்திருக்கும், அவையெல்லாம் நீங்கும். எதிலும் முதல் முயற்சியிலேயே முடித்து காட்டக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றிருந்த அந்த நிலை மாறி இப்போது முதல் முயற்சியிலேயே எல்லா விஷயத்தையும் முடித்து காட்டக்கூடிய அந்த தெம்பை கிரகநிலைகள் தருகிறது. மேலும் ஒரு யுக புரட்சியை மாற்றத்தை தரக்கூடிய நிலை. மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல பல விஷயங்கள் நன்மையை தரும். ஆனால் ஒன்றில் மட்டும் கவனமாக இருங்கள், ஒன்றில் மட்டும் கவனமாக இருங்கள், ஒன்றில் மட்டும் கவனமாக இருங்கள். அது என்ன ஒன்றில் கவனமாக இருக்க வேண்டும் என்று 3 வாட்டி சொல்கின்றேன், 3 முறை சொல்கின்றேன். புத்திகாரகன் புதன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நாம் நினைத்தது சரி என்று சட்டென்று செய்துவிடக்கூடாது. காரணம், அது ஏதேனும் ஒரு சிக்கலை தந்துவிடும். இப்போது நீங்கள் செய்வது சரிதானா என்று உங்களுடைய யோசனை சரியாக இருக்கும். இருந்தாலும் செய்யக்கூடிய விஷயம் சரிதானா என்று நீங்கள் முதலிலே முடிவு செய்து கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள் என்று சொல்லாமல் மற்றவர்களோடு கலந்து ஆலோசியுங்கள். அது சார்ந்த வல்லுநர்களை கலந்து ஆலோசியுங்கள். ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போவதாக சொல்லாமல் வேறு ஒருவர் செய்ய போகிறார். ஒருவேளை ஒரு புதிய வீடு கட்டப் போகிறீர்கள் என்றால் ஒரு இடத்துல, இந்த இடத்துல என்னுடைய நண்பர் அல்லது உறவினர் ஒரு வீடு கட்டப் போகிறார், அங்கு வீடு கட்டலாமா, வீடு கட்டுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் சரி பார்க்க வேண்டும், எதையெல்லாம் சீராக செய்ய வேண்டும், எதையெல்லாம் சரியாக செய்து முடிக்க வேண்டும் என்று கலந்து ஆலோசித்து செய்யும் போது இந்த கிரகநிலை நான் உங்களுக்கு பதிவை பதிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில சுக்கிரன், யோகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன், அவர் உச்சம் பெற்றிருக்கிறார், வக்கரம் பெற்றிருக்கிறார். புதன் வக்கரம் பெற்று இருக்கிறார். இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய நிலை என்பது லக்ஷ்மி யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்பது மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் உங்களுக்கு செய்யும். ஆகையினால் தன்னம்பிக்கை துளிர்விடும். தன்னம்பிக்கை மட்டுமல்ல, இனி தாழ்வு மனப்பான்மை என்ற எண்ணமே இல்லாமல் நீங்கள் தவறான விஷயத்தை செய்ய வேண்டும் என்றாலும் கூட அதிலே செய்து முடித்து காட்டக்கூடிய, அதனால் தவறு செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை, தவறு இல்லாத விஷயங்களை செய்வதுதான் வருங்கால வாழ்க்கைக்கு நல்லது. முக்கியமாக இழந்த செல்வம், செல்வாக்கு, பெயர், அந்த பெயர் கெட்டு போயிருந்தால் அதை மீட்டெடுப்பீர்கள். மகரம் உங்களுடைய ராசியோ லக்னமோ ஏதோ ஒன்றாக இருந்து விட்டால், அல்லது உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுடைய ராசியையோ அல்லது அந்த ராசியை அல்லது அந்த ராசியிலே ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து நன்மை தரக்கூடிய நிலைக்கு மாறும். அந்த அப்படிப்பட்ட அற்புதம் இந்த நிலை, மகர நிலை என்பது. மகரம் எப்படியோ உங்களை மகரம் தொடப்போகிறது என்றால் அந்த மகரம் தொட்ட நிலை மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். ஆகினால் மகர ராசி என்பர்களை நீங்கள் எதை நினைத்தாலும் அதை சாதித்து காட்டக்கூடிய வல்லமையை இது தருகிறது. நல்லதை நினைத்தால் மிகப்பெரிய உயரத்தை தரும். எப்போது பார்த்தாலும் நோய், எப்போது பார்த்தாலும் மருந்து, எப்போது பார்த்தாலும் ஏதோ ஒரு எக்ஸ்ரே லேப் இது போன்ற இடத்திலே அமர்ந்திருந்து ஆரோக்கிய குறைபாடு நன்றாக சென்று கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் நடக்க முடியாத அளவிற்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இப்படி மகரத்திற்கு விதவிதமான பிரச்சனைகள், பக்குவமாக ஏதேனும் செய்துவிடலாம் என்று நினைத்தால் பக்குவப்பட வைத்து தியான நிலைக்கே சென்றுவிடக்கூடிய அந்த நிலையெல்லாம் மாறி இப்போது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய சிறப்பான நிலையில இந்த அற்புதங்களை நிகழ்த்தி தரக்கூடிய சனி பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி என்பது இருக்கிறது. மிக அற்புதமான பல நிலைகளை தொடர்ந்து உங்களுக்கு சொல்லலாம். இந்த 29 மார்ச் 2025 பெருவாரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஊர் நன்றாக இருக்குமா, உலகம் நன்றாக இருக்குமா என்று சொல்ல வேண்டும் என்றால், ஊர் நன்றாக இருக்க வேண்டும், உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மகர ராசி என்பர்களே, நீங்கள் நன்றாக இருந்தால் மட்டும் உலகம் நன்றாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை கிரகங்கள் ஏற்படுத்தி இருக்கிறது. நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று சொல்வார்கள். பங்குனி மாதத்தை பொறுத்தவரை சொல்ல வேண்டும் என்றால் என்னுடைய கணிப்பு மட்டுமல்ல, என்னுடைய முன்னோர் மூத்தோருடைய குறிப்பு, நாடு என்றால் அந்த நாட்டிற்கும் அரசனுக்கும் அரசாட்சிக்கும் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். துருவங்களில் கூட சில சறுக்கல்கள் ஏற்படும். துருவங்கள் என்றால் போலார் ரீஜன்களில் கூட பல சிக்கல்கள் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் இப்படி கிரகங்கள் இணையக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய நோய்களாக இருந்தால் அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும், தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது உலகை அச்சுறுத்தக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும் என்று சொல்வார்கள். அதன் காரணமாக அரசியல்வாதிக்கு சவாலான நிலையாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நான் சொன்னேன் அல்லவா, நல்ல அமைப்புகளை கொண்ட ஜாதகமாக மாறிவிடக்கூடியதாக இருப்பது என்பது மகர ராசிக்கு இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்திலே பல பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கூட இப்போது இவற்றையெல்லாம் துடைத்தெறிந்து இந்த மூன்றாம் இடத்திலே சேரக்கூடிய இந்த மாபெரும் சங்கமம் என்பது மகரத்திற்கு யாரும் அசைத்து பார்க்க எண்ணினாலும் அவர்களுக்கு நஷ்டங்களை தந்துவிடக்கூடிய அப்படி ஒரு அற்புத நிலையை இது தருகிறது. ஏனென்றால் இந்த இடத்துல இணையக்கூடிய கிரகங்கள், அது மட்டுமல்ல, அன்று ஏற்படக்கூடிய அந்த கிரகணம் என்பது, அந்த கிரகணத்தை பற்றி விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனி நீண்ட நெடும் பதிவே வேண்டும். இருந்தாலும் கூட யுக புரட்சி, ஆட்சி மாற்றங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை தந்திருந்த நிலைகளை இது போன்ற கிரக நிலைகள் உலகத்திற்கு தந்திருக்கிறது. ஆகையினால் இப்போது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கிய மாற்றங்கள் வேண்டும் என்று உழைக்கக்கூடிய அந்த உத்வேகத்தோடு இப்போது நீங்கள் செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெற்று விடுவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலை அமைத்து தரும். அது மட்டுமல்ல, பண நிலையில மிகப்பெரிய புரட்சியை தரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அள்ளித் தருபவன். இந்த சுக்கிரனை போன்று சூப்பர் சுக்கிரன் ஒருத்தன் இருக்கிறான்.
சூப்பர் பவர் என்று சொல்லலாம். சுக்கிரனை போன்று பல மடங்கு பவர். அந்த சூப்பர் சுக்கிரன் உங்களுக்கு அவனும் இங்கு இணைகின்றான். எங்கு இணைகின்றான்? இந்த மூன்றாம் நிலையிலே. இதை யாரும் உங்களுக்கு சொல்லி இருக்க மாட்டார்கள். அந்த சுக்கிரன், சூப்பர் சுக்கிரன் என்று சொல்வது நெப்டியூன். அருண வருண யம கிரகங்களிலே யம கிரகம் இப்போது சாதக நிலை, அதாவது புளூட்டோ. அந்த புளூட்டோ சாதக நிலை எடுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த சுக்கிரனும் அந்த சுக்கிரனை போன்று பல மடங்கு பண விஷயத்திலே புரட்சியை தரக்கூடியவனும் அங்கு இருக்கிறான். ராகு மூன்றாம் இடத்துல இணைந்திருக்கக்கூடிய வேலையில மிகப்பெரிய வெற்றியெல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் பார்வை இடம், இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடம், அந்த பார்வை, அந்த இடத்திலிருந்து பார்வை ஆகையினால் பூர்வீக சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்கு உயர் படிப்பு, அந்த குழந்தைகளுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு, குழந்தைகளை நல்ல பள்ளிக்கூடம் கல்லூரியிலே சேர்ப்பது, திருமண வயது இருந்தால் திருமணம் நடத்துவது என்று சுப விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பேச்சை கேட்காமல் உங்களுக்கு தொல்லை தந்திருந்த பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் அந்த பேச்சை கேட்டு இனிமையாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புத கிரகநிலை. இப்படி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய விளங்கக்கூடிய வாழ்வாதாரத்தை மின்னி உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அந்த நிலையை தருகிறது. ஆனால் ஒரு விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். அந்த குரு மே மாதம் வரை இருப்பார். ஆகையினால மே மாதத்துல அங்க இருக்கக்கூடிய குருவினுடைய அந்த குருவின் மீது சனி பகவானுடைய பார்வை ஏப்ரல் மே இந்த 2 மாதமும் இருக்கும். ஆகையினால் சற்று எந்த விஷயம் செய்தாலும், அதாவது உங்கள் குழந்தை விஷயமாக இருந்தாலும் காதல் விஷயமாக இருந்தாலும் அதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த குருவின் மீது சனி பார்வை தரக்கூடிய சில சில்லறை பிரச்சனைகளை பற்றி நான் உங்களுக்கு தனிப்பதிவை தருகின்றேன். இதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்து விஷயங்களில் இருந்தாலும் கூட அந்த குரு பெயர்ச்சியான பின்பு சிறப்பு. அதோடு மட்டுமல்லாமல் செவ்வாய் நீண்ட நெடுங்காலமாக ஆறாம் இடத்துல இருந்து 6லிருந்து 7க்கு ஏப்ரல் மாதம் 2025 மாறிவிடுவார். அப்போது உங்களுக்கு இந்த செவ்வாயின் காரணமாக ஏற்படக்கூடிய சிறப்புகள், நில விஷயத்திலே தடைகளெல்லாம் தகர்த்தெறிந்து நல்லவை நடக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். இப்படி படிப்படியாக பல விஷயங்கள் திருக்கணிதத்தின் அடிப்படையில இந்த பெயர்ச்சி, திருக்கணிதமா வாக்கியமா, வாக்கிய கணிதப்படி திருநள்ளாறில சனி பெயர்ச்சி என்பது அடுத்த வருடம் 2026 மார்ச் என்று சொல்கிறார்களே என்றால், நாம் கண்களை விரித்து வானத்திலே பார்க்கும்போது சனி பகவான் எங்கு தோன்றி தெரிகிறாரோ அந்த கணக்கு தெல்ல தெளிவாக திருக்கணிதத்தோடு ஒத்து போகிறது. வாக்கிய கணித முறை அப்படி பிழையா என்றால் அப்படி அல்ல. இது வாக்கிய கணிதம் என்பது அனுபவபூர்வமாக ஒரு கணித முறையில கணக்குகளோடு இணைத்த அனுபவம் மட்டுமல்ல, அதில் எந்த விதமான சறுக்கல்களும் இல்லை. அதிலும் கூட சற்று சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலும் சற்று கூடுதல் கவனத்தோடு ஒரு இடத்திற்கு இருந்து கொள்வது என்பது சிறப்பை தரும். ஆனால் திருக்கணித அடிப்படையில சனி பகவான் சிறப்பை தரக்கூடிய நிலைக்கு மாறுகிறார். மகர ராசிக்கு மூன்றாம் நிலையில பல கிரகங்கள். இது அனுகூலத்தை காட்டக்கூடிய அமைப்பையே தருகிறது. சில எச்சரிக்கைகள் மட்டும் தேவை. ஆகையினால் இந்த மாதம், இந்த மார்ச் மாதத்திலே இந்த கடைசி சில நாட்களிலே வியாபாரம், தொழில் இவற்றிலே பயண சோர்வுகள் இருக்கும். அது மட்டுமல்ல, சிலது நீங்கள் நினைத்தது நடக்காமல் கூட போகலாம். அதனால் கவலைப்படாதீர்கள். அதனால் இந்த மார்ச் கடைசி வரை ஏதோ புதிய விஷயத்தை துவக்குகிறேன், அட்வான்ஸ் தருகின்றேன், முதலீடு செய்கின்றேன் என்றெல்லாம் இல்லாமல் தற்காத்துக் கொள்வது என்பது சிறப்பை தரும். செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய நிலையின் காரணமாக நன்மைகள் இருக்கும். புதன் சஞ்சாரம் அது சற்று உங்களுக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன், புத்தி கூர்மையை சற்று குறைத்து விடும். நாம் புத்திசாலி என்று நாம் எப்போது நினைக்கின்றோமோ அப்போது தான் சாதாரண சூழ்நிலைகளிலேயே பிரச்சனை வந்துவிடும். இப்போது புதன் வக்கரம் பெற்று மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எந்த முயற்சி என்றாலும் நல்ல ஒரு ஆலோசனையின் பேரில் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பரிகாரங்கள் என்ன? இதுதான் பரிகாரம். மூத்தோரோடு உங்களுடைய நலம் விரும்பிகளோடு ஆலோசனை செய்து ஒரு விஷயத்தை செய்யுங்கள். எங்கு முட்டல் உறவு பிரிவு இருந்ததோ அவையெல்லாம் சீர் செய்வதற்கான முயற்சிகளை எடுக்கும் போது வெற்றி வாய்ப்பு என்பது மிக பிரகாசமாக இருக்கும். வளைந்து கொடுத்து செல்வதனால் வெற்றியை நீங்கள் பெற முடியும் என்றால் வளைந்து கொடுத்து செல்வதிலே பிரச்சனை இல்லை. எப்படி ஒரு அம்பை வில்லிலே மாட்டி அந்த வில்லை வளைக்கும் போது வளைகிறது வில் என்று நினைக்கலாம், ஆனால் அதுதான் அந்த அம்பிற்கு ஆற்றலை தந்து விடுகிறது. நினைத்த குறியை இலக்கை அடைவதற்கு துல்லியமான தாக்குதலை, வெற்றியான ஒரு தாக்குதலை தருவதற்கு பயனாக ஒரு ஆற்றல், உந்து ஆற்றலை அது தரும். அதுபோன்று வளைந்து கொடுத்து வெற்றியை பெறுவதற்கு அற்புதம். உச்ச சுக்கிரன், சுக்கிரனோடு ராகு, ராகுவோடு சனி பகவான் சேருகிறார். இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் துவங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் உங்களுக்கு இந்த பலனை நான் உங்களுக்கு கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். பொதுவாக இந்த கிரகண சூழ்நிலைகளில சில விஷயங்கள், ஏனென்றால் கிரகண நாளன்றே சனி பெயர்ச்சி நடக்கிறது. இது ஒரு வித்தியாசமான நிகழ்வு. அதனால்தான் சொல்கின்றேன், தற்காத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாமல் பண நஷ்டத்தை, மன நஷ்டத்தை அல்லது ஏதேனும் ஒன்றின் மீது ஆசைப்பட்டு அதிகப்படியாக செலவு செய்து விடுவதோ இவையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. ராகு சுக்கிரன் இணைவு என்பது மிக சாதகமானது மகர ராசிக்கு. ஆனால் கேது ஓரளவிற்கு அதிர்ஷ்டத்தை குறைப்பதற்கான வழிகளை பார்ப்பார். ஆகையினால் நான் சொன்னேன், பக்தியோடு அதுவும் விநாயகரை வழிபட்டு ஒரு விஷயத்தை செய்யும் போது சற்று யோசிக்க ஒரு நேரத்தை தருவார். அதனால் தற்காத்துக் கொள்ளலாம்.
மார்ச் மாதம் பெரும்பாலான வழிகளில் உங்களுக்கு நன்மையை பயக்கும் மாதமாகவே அமைகிறது வரக்கூடிய மீத 10 நாட்கள். இதற்கு நேர்மாறாக மாதத்தினுடைய சில இந்த கடைசியில பண விஷயங்களில் மிக கவனமாக இருங்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை உடல் நலத்தின் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த விதமான தவறான புரிதல், தவறான பேச்சு, குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது ஏதேனும் ஒன்றை பேசி தவறாக புரியப்பட்டு அதனால் பிரச்சனைகள் வராமல் தவிர்த்து கொள்வது நல்லது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அகலும் போது சில சமயத்திலே தீவிர பேச்சு குடும்பத்திற்குள் சில சண்டைகளை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் கவனம். அண்டை வீட்டாரோடு உறவுகளை சுமூகமாக மாற்றக்கூடிய சூழ்நிலையாக இது அமைத்து தரும். ஆகையினால் அந்த சுமூக உறவை நிச்சயமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இந்த வளர்ச்சிக்கு என்பது எதிரிகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய அந்த சுமூக உறவு என்பது வேண்டும். அதை இப்போது தரும். மீண்டும் சொல்கின்றேன், உடல்நலத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பணியிடத்திலே மிகவும் கவனமாக பேசுவது அவசியமாக ஆகிறது. தொழில் இருப்பவர்கள், தொழில் அதிபர்களாக இருப்பவர்கள் எந்த விதமான எரிச்சல் ஊட்டும் பேச்சு அது இயற்கையாகவே உங்களுக்கு இப்போது ஏற்பட்டு விடக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை தருகிறது இந்த கிரக நிலைகள். ஆகையினாலே வரக்கூடிய ஒரு 3 மாதங்களுக்கு, அதாவது மார்ச் துவங்கி ஏப்ரல், மே, ஜூன் வரை எரிச்சல் ஊட்டக்கூடிய பேச்சை குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்துல, குடும்பத்தில தவிர்ப்பது நல்லது. தனியார் துறையில இருக்கிறீர்கள் என்றால் வேலையிலே சில சில தடைகள் இருக்கும். அவையெல்லாம் எளிதிலே இப்போது முடிந்துவிடக்கூடிய சூழ்நிலை. ஆனாலும் கூட கிரக நிலைகளை அனுசரித்து இருக்கக்கூடிய வேலை, ஒரு சம்பளத்திற்கு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் சுய முயற்சியிலே குறைந்த முதலீட்டிலே ஒரு புதிய தொழிலை உங்களால் துவங்க முடிந்தால் அதை துவங்கலாமே தவிர அதாவது உங்களிடம் இருக்கக்கூடிய பணம், பொருள், நகையை விற்று எதிலும் போட்டு சிக்காதீர்கள். உங்களுடைய உறவுகள், திருமண வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உணர்வு நிலைகளை மனதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். புண்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். திருமண உறவை சிறப்பானதாக மாற்ற முயற்சியுங்கள். காதலில இருக்கிறீர்கள் என்றால், அல்லது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மகரத்திற்கு தேவையில்லாத காதல் தேடி வரும். ஆகையினாலே கவர்ச்சியை கண்டு மயங்கி, தோற்றத்தை கண்டு மயங்கி எதிலும் சிக்காமல் இருப்பதற்கு வரக்கூடிய ஒரு உறவு, ஒரு ப்ரொபோசல் என்றால் அதை ஆய்ந்து ஏற்றுக்கொள்வது. அதாவது வாழ்க்கை துணையாக வாழ்நாள் முழுவதும் இருப்பார்களா அல்லது வாழ்க்கை முழுவதும் பயனுள்ளவர்களாக இருப்பார்களா என்று பார்த்து ஏற்றுக்கொள்வது நட்பாக இருந்தாலும் கூட சிறப்பை ஏற்படுத்தும். இதிலே வரக்கூடிய இந்த 3 மாதங்களிலும் கவனமாக இருங்கள். ஆரோக்கியம் ஏற்கனவே ஆரம்பத்திலேயே சொன்னேன், புதன் காரணமாக கவனமாக இருங்கள் என்று. ஆகினால் புத்தி வேலை செய்ய வேண்டும் என்றால் உடலுக்கும் இந்த புத்திக்கும் உடல் உறுப்புகளுக்கும் உறக்கம் என்பது, இந்த ரெஸ்ட், ஓய்வு என்பது தேவை. குறைந்தது 7-8 மணி நேரம் தூங்குவது என்பதை, அதாவது பிரச்சனை இல்லாமல் தூங்குவது, எதையாவது யோசித்துக் கொண்டு தூங்குவது என்றெல்லாம் இருக்கக்கூடாது. தூங்குவதை பழக்கமாக்கி கொள்ளுங்கள்.
நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்வது, சோர்வுகளை போக்கிக் கொள்வதற்கு வேலை பலு என்பதை திட்டமிட்டு வேலை செய்வது. வேலை பலு என்று நினைத்து அதை வேலை செய்யாமல் விட்டுவிடுவது அல்ல, அந்த வேலையும் செய்ய வேண்டும். அதே சமயத்துல வாழ்க்கை வாழ்வதற்கு என்னும் போது நிச்சயமாக அந்த வாழ்க்கையில தினந்தோறும் 7-8 மணி நேரம் தூங்குவதற்கு ஒதுக்கவில்லை என்றால், குறிப்பாக புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலை, புதன் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில சரியான ஓய்வு எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் புத்தி ஏற்கனவே சற்று தூங்காமல் இருந்தால் வேலை செய்யாது புத்தி. அந்த ஓய்வு என்பது தேவை. ஆகினாலே ஆரோக்கியத்துல மிக முக்கியமாக நடைபயிற்சி, சரியான மனநிலை சந்தோஷமாக வைத்திருப்பது, தீய எண்ணங்களை அகற்றி முன்னேறுகிறோம் என்ற அந்த ஒற்றை இலக்கோடு, அந்த ஒற்றை இலக்கு ஒற்றை சிந்தனையோடு இருக்கும்போது வெற்றிக்கான வழிகள் இருக்கிறது. எல்லா நாளும் முகூர்த்த நாளாக உங்களுக்கு அமையும். மகரத்திற்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். போர்க்களம், போராட்டம் இவையெல்லாம் முடிந்தது, கழிந்தது, கதறிய காலங்கள் ஒழிந்தது. இனி பொற்காலம். அந்த பொற்காலத்தை நோக்கிய அந்த புனித யாத்திரையை துவங்குவீர் சிறப்பாக. அற்புதமான கிரகநிலை கட்டமைத்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு, இந்த கிரகங்கள் கட்டித்தரக்கூடிய அற்புதம் மிக சிறப்பாக இருக்கிறது. எனது அன்பு மகர ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர் பதிவுகளிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.